செருப்பை சாணியில் முக்கி அடிக்கிறதுங்கிறது காதால் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதை தான் இன்றைக்கி அவர் பண்ணியிருக்காரு. அப்படி ஒரு கேள்வி, சரியான கேள்வி, கண்டிப்பாக கேட்கணும். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா வந்துட்டு இந்த மாதிரி இந்த வீட்டில் வந்து நிறைய பேர் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சாங்க, அப்போ எல்லோரும் சட்டை இல்லாமல் இருந்தாங்க, எஃப்ஜே பனியனோட சுற்றுறாரு, அதெல்லாம் உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லையான்னு சொல்லிட்டு கனி கிட்ட கேட்குறாரு. உடனே இல்லை சார், என்னோட கருத்தை தான் சார் நான் முன் வச்சேன் அப்படின்னு சொல்லி கனி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து கனிகிட்ட கேட்குறாங்க, அவங்க கருத்தை முன் வச்சிங்க, அதே மற்றவங்க கிட்டலாம் வைக்க மாட்டேங்கிறீங்கிறது தான் எங்களோட கேள்வி அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து கனி அப்படியே நிற்கிறாங்க. ஸோ இது வந்து கண்டிப்பாக கேட்க வேண்டிய கேள்வி தான். ஏன்னா அது வந்து அவங்க கொஞ்சம் பயாஸ்டாக இருக்காங்கன்னு நான் பரவலாக ஒரு கருத்து இருக்குது. ஸோ நீங்கள் எப்போவுமே பயாஸ்டுங்கிறதே மெயினாக அவங்க எஃப்ஜே எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்கிறதான் இங்கே நிறைய பேர்த்தோட கம்ப்ளைண்ட்டாக இருக்குது. ஸோ அது எஃப்ஜே கிட்ட அப்படி ஏன் இருக்கிறீங்கிறத அவர் கேட்குறாரு. உடனே வந்துட்டு அதுக்கு முதல்ல இவரை திவாகரை பார்த்துட்டு கேட்குறாரு, சரி அவங்க அப்படி சொன்னதுக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு வந்துட்டு இல்லை, நீங்கள் கூட தான் எஃப்ஜேயை ஹக் பண்ணுறது எனக்கு அசிங்கமாக இருக்குன்னு சொன்னேன்னு சொல்லி திவாகர் சொன்னோடனே, அப்போ இதுதான் அவங்க தரமானு கேட்குறாரு. திவாகரோட மூஞ்சி அப்படியே செத்தே போச்சு. சத்தியமாக கேட்கணும், ஏன்னா அக்கா தம்பி மாதிரி பழகுற ஒருத்தவங்கள இந்த வீட்டில் என்னெல்லாமோ கன்றாவி வேலைகள் நடக்குது. அதில் கனி 2 குழந்தைங்களோட அம்மா, அண்ட் அவங்களுக்கு ஒரு ஃபேமிலி இருக்குது வெளியே. அவங்கள பார்த்து ரொம்ப டீசெண்டாக நடந்துக்கிறாங்க. உங்களுக்கு பிடிக்கலைன்னா அவங்க உப்பு போட்டாங்க சாப்பாட்டில் அப்படியெல்லாம் நீங்கள் சொல்லலாம். ஏதோ அவங்க பண்ண தப்பு, நீங்கள் பயாஸ்டாக இருக்காங்க, உங்களுக்கு என்னெல்லாம் ப்ராப்ளம் இருக்கோ எல்லாமே சொல்லுங்கள், அதெல்லாம் பற்றி பிரச்சனை கிடையாது. பட் அவங்க வந்து எஃப்ஜே ஹக் பண்ணுறது பார்க்குறதுக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குன்னு சொல்கிறது ரொம்ப கேவலமான கீழ்த்தரமான செயல். அதுலேயும் நீங்கள் பெரிய ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியாக இருந்துச்சு சொன்னால் கூட பரவாயில்ல, நீங்கள் பண்ணுறது எல்லாமே டக்கால்ட்டி வேலை, ஆனால் நீங்கள் வந்து அடுத்தவங்கள சொல்கிறீங்களா? அதுக்கு வந்து சூப்பராக கொடுத்தாரு. எனக்கு சத்தியமாக ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் இன்னொன்று சொல்லணும்னு நான் நினச்சேன். ஆக்சுவலாக வந்து டபுள் எவிக்ஷன் பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ டபுள் எவிக்ஷன் பிளான் பண்ணி அந்த லாஸ்ட் பட் ஒன் வந்து அரோரான்னு கொஞ்சம் பேர் சொல்கிறாங்க, பாருன்னு கொஞ்சம் பேர் சொல்கிறாங்க. ஸோ அதுக்காக தான் வந்து டிஆர்பி பாதிக்கப்பட்டுரும் அப்படிங்கிறதுனால இவங்க வந்து சிங்கிள் எவிக்ஷன் வச்சு கலையரசனை மட்டும் எவிக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் பரவிட்டுருக்கு. ஸோ அது எந்த அளவுக்கு கரெக்டுங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. ஏன்னா உள்ள ஆஃபீஸ்க்குள்ளே நடந்த டிஸ்கஷன் சொல்லிட்டு சொல்லுவாங்க, இருந்தாலும் 100% நமக்கு தெரியாது. கலையரசன் மட்டும் தான் எவிக்ட் ஆகுறாரு. உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள்.